மனைவி கண்முன்னே பிரபல ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். திருச்சி மாவட்டத்தில் கடந்த ஓராண்டில் மட்டுமே பதினான்கு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில் பத்து கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. பிரபல rowdy attukutty suresh தன்னுடைய மனைவி ராகினியோடு நவல்பட்டு பகுதியில் உள்ள கோவிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பி இருக்கிறார்கள். இருசக்கர வாகனத்துல அவர்கள் வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த சமயம் பார்த்து மூன்று இருசக்கர வாகனத்தில் வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் சுரேஷ் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி இருக்கிறார்கள். இதுல சுரேஷினுடைய மனைவி ராகினி இருவருமே நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறார்கள். இதன் பிறகு ஐந்து பேர் சூழ்ந்து கொண்டு சுரேஷை சுற்றி வளைத்து அவரை சரமாரியாக வெட்டி இருக்கிறார்கள். இதன் பிறகு தடுக்க சென்ற அவருடைய மனைவி ராகினிக்கும் காலில் வெட்டு ஏற்பட்டிருக்கிறது. வெட்டப்பட்ட சுரேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கிறப்போ, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் பகுதியைச் சேர்ந்தவர் தலைவெட்டி சந்துரு என்கிற சந்திரமோகன். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஸ்ரீரங்கம் ரயில்வே பாலம் பகுதியில வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது குறித்து ஸ்ரீரங்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரபல rowdy attukutty suresh, அவருடைய அண்ணன் சரவணன் உள்ளிட்டோரை கைது செய்திருக்கிறார்கள். இதன் பிறகு ஜாமீனில் வெளியே வந்த attukutty suresh சில காலம் வெளியூரில் தங்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. தற்போது அவர் பழனி முருகன் கோவிலுக்கு மாலை அணிவித்து விரதம் இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தன்னுடைய மனைவி ராகினியோடு அங்கிருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பும் போது அவரை ரவுடிகள் வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். இதன் பிறகு இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சுரேஷ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். மேலும் அவருடைய மனைவி ராகினியை திருச்சி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய நான்கு பேர் போலீசாரிடம் சரணடைந்ததாக சொல்லப்படுகிறது. தலைவெட்டி சந்துரு, ஆட்டுக்குட்டி சுரேஷ் ஆகியோர் ஒன்றாக ஸ்ரீரங்கத்தில் உள்ள பூ மார்க்கெட்டில் இனாம் பூக்களை வாங்கி வியாபாரம் செய்து வந்திருக்கிறார்கள். இதில் ஏற்பட்ட மோதல் காரணமாகவே தலைவெட்டி சந்துரு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதன் பிறகு தற்போது பலிக்கு பலியாக attukutty suresh கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போலீசார் தற்போது இந்த கொலை வழக்கு தொடர்பாக ஐந்து பேரை கைது செய்திருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து ஐந்து அரிவாள்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. திருச்சியில் பதினான்கு கொலைகள் ஒரு வருடத்துல நடைபெற்றிருக்கிறது. இந்த தகவல் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா இந்த கொலைக்கான காரணம் என்ன என்று பார்க்கிற பொழுது, பொதுவாக பழிக்கு பழி தீர்ப்பதாகவே இந்த படுகொலைகள் நடைபெற்றிருப்பதாக கூறப்படுகிறது.